நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Semmozhi Payirchi maiyam உங்களை அன்போடு வரவேற்கிறது. அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஜேர்னி. அதுல வந்து நீங்க வந்து தொடர்ந்து பார்ட்டிசிபேஷன் பண்றதுங்கிறது மிகவும் சந்தோஷமா இருக்கு. அதாவது பொது அறிவு, பொது தமிழ், பொது கணிதம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நாம பார்க்கும்போது பொது அறிவு, அதுல வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின்ல வந்து இப்போ ஜாகிரபி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தெரிந்தது குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கேள்வி கிட்ட கேட்கறாங்க. அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு கடந்த வீடியோல வந்து பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் நம்ம இப்ப வந்து வகுப்பு ஆரம்பிக்க போறோம். இப்போ வந்து ஜாகிரபி பார்க்கலாம். ஜாகிரபிங்கிற வேர்டை வந்து அதாவது கொடுத்தது யார்? இது ஒரு ஒரு கிரேக்க சொல். இந்த வார்த்தை பிரிச்சா ஜாகிரபி அதாவது புவி, கிராஃபிங் போறது விவரித்தல் அப்படிங்கிற பொருளை சொல்லிருக்காங்க. இந்த வார்த்தை சொன்னவர் யாருன்னா எரத்தோதெனிசிஸ் அப்படிங்கிற இவர் ஒரு கிரேக்க ஸ்காலர். இவர் வந்து இந்த வார்த்தையை வந்து காயின் பண்ணவர். ஜாகிரபிங்கும் போது வெறுமனமே நம்ம வந்து புவியியலை பத்தி மட்டும் படிக்க போறதில்லை, அறிவியலுக்கும் இதுதான் அடிப்படை, அரசியலுக்கும் இதுதான் அடிப்படை. அப்படிங்கும்போது ஜாகிரபியை வந்து மதர் ஆஃப் சயின்ஸ் அப்படின்னு சொல்றோம். எல்லாத்துக்குமே மூல காரணம் வந்து புவியியல் தான். எப்படி சொல்லி நீங்க கேட்கலாம். ஒரு உதாரணமா பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஒரு விவசாயம் பண்றோம். சாயில் நல்லா இருந்தா தான் விவசாயம், மண்ணு நல்லா இருந்தா தான் விவசாயங்கிறது நல்லா வரும். இந்த விவசாயம் பண்ணும்போது உபரி கிடைக்குது நமக்கு. அந்த உபரியை வந்து நம்ம வர்த்தகம் பேர்ல ஏற்றுமதி பண்றோம். அந்த ஏற்றுமதி மூலமா தான் வந்து நிர்வாகம் ஃபார்ம் ஆச்சு. அந்த நிர்வாகத்து மூலியமா தான் நம்ம அரசியல் அப்படிங்கிறதும் இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். இப்போ எல்லாத்துக்கும் காரணம்னு பார்த்தா சாயில், அதாவது மண், புவியியல் தான் வந்து எல்லாத்துக்கும் அடிப்படையா இருந்ததுனால மதர் ஆஃப் சயின்ஸ் சொல்றோம். இப்போ ஜாகிரபி வந்து ரெண்டு பார்ட்டா பிரிக்கலாம். எப்படின்னா பிசிக்கல் ஜாகிரபி அண்ட் ஹியூமன் ஜாகிரபின்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டா பிரிக்கலாம் அப்படிங்கிறது தான். அதாவது இயற்கை புவியியல், மானுட புவியியல். அதாவது physical geography, human geography. Geography physical geography அப்படிங்கும்போது ஒரு நாலு பார்ட்டா பிரிக்கிறோம். ஒன்று லித்தோஸ்பியர், அதாவது பாறை கோளம், வளிமண்டலம், அப்புறம் ஹைட்ரோஸ்பியர் அதாவது நீர்க்கோளம், அப்புறம் சொன்ன பயோஸ்பியர், அதாவது உயிர்கோளம் அப்படின்னு சொல்லிட்டு நாலா பிரிக்கிறோம். ஹியூமன் ஜியாகிரபின்னு சொல்லும்போது நம்ம அப்படியே பிரிக்கலாம். ஒண்ணு மக்கள் தொகை, அரசியல், இந்த மாதிரி பிரிவுகளை படிக்க பார்த்தா வந்து மக்கள் மக்கள் அடர்த்தி, இதெல்லாம் மக்கள் தொகை, மக்கள் அடர்த்தி எல்லாம் இங்க வந்துடும். இதை பத்தி படிக்கிறது ஹியூமன் ஜியாகிரபி. நமக்கு வந்து கொஷின் ஏரியா எங்க அதிகமா இருக்கும்னா பிசிக்கல் ஜியாகிரபிலும் இருக்கு, ஹியூமன் ஜியாகிரபிலும் இருக்கு. ரெண்டு செப்பரேட்டா இருக்கிறனால நம்ம வந்து ஒவ்வொன்றும் நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறது தான். இந்த புவியியல்ங்கிற பத்தி அதாவது ஒரு முக்கியமான முக்கியமான தலைவர் ஒருத்தர், அதாவது யூஎஸ்ஏவோட ஃபார்மர் பிரசிடென்ட், அவர் வந்து என்ன சொல் அதாவது பாரக் ஒபாமா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, புவியியல் பற்றிய படிப்பு என்பது வெறும் இடங்களை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது இல்ல, அது வந்து கண்டங்களுக்கு இடையே உள்ள வேறுபாடுகளையும் அவற்றின் கலாச்சாரத்தையும் பத்தி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. வேறுபாடுகளை கலைந்து மக்களை ஒன்றிணைக்க பயன்படும் ஒரு அறிவியல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லிருக்காருன்னா யூஎஸ்ஏவோட ஃபார்மர் பிரசிடென்ட், அதாவது பாரக் ஒபாமா அப்படிங்கிறவர் வந்து இந்த கூற்றை வந்து சொல்லியிருக்காரு. ஆஹ் நம்ம அடுத்தது வந்து நம்ம டேரக்டா கொஸ்டினுக்கு போய், அதாவது சப்ஜெக்ட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிறது தான். சப்ஜெக்ட்டுங்கும் போது நம்ம எடுத்தோடனே சோலார் சிஸ்டம் அங்கெல்லாம் பார்க்க போறது, நம்ம ஃபர்ஸ்ட் புவி எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது தெரியணும். அதுக்கு அதுக்கப்புறம் அந்தந்த ஃபார்மேட்ல நம்ம போகலாம் அப்படிங்கிறது தான். அதுக்காக ரெண்டு கோட்பாடுகளை பத்தி பார்க்கலாம். அதாவது புவி தோன்றிய கோட்பாடு, இன்னொன்னு பேரண்டம் தோன்றிய கோட்பாடு. இந்த புவி தோன்றிய கோட்பாடு அப்படிங்கும்போது ஒரு ரெண்டு தியரி பார்க்குறோம். ஒண்ணு வந்து நெபுலார் ஹைப்போசிஸ், நெபுலார் கருதுகோள்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு தியரி பார்க்குறோம். அப்புறம் அகத்திரவு கோட்பாடு அப்படின்னு ஒரு கோட்பாடையும் பார்க்குறோம். அதாவது ரெண்டு தியரியும் பார்க்குறோம். இங்க பார்க்கும்போது நம்ம பிக் பேங் தியரி பார்க்க போறோம், அதாவது பெருவெடிப்பு கொள்கையை பார்க்க போறோம். என்னன்னு பார்ப்போம். இந்த நெபுலார் கருதுகோள்ங்கிறது இந்த இந்த தியரி கோட்பாடை முன்ன வச்சவர் யாருன்னா ஃபர்ஸ்ட் இம்மானுவேல் கண்ட் அப்படிங்கிற ஒரு ஒரு கோட்பாடு சொல்றாரு. இம்மானுவேல் கண்ட் இவர் சொன்ன கோட்பாட்டை வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல லாப்லாஸ் அப்படிங்கிறவர் வந்து அந்த கோட்பாட்டை வந்து வழிமொழிஞ்சு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாரு. அதாவது அந்த நெபுலார் கருதுகோளோட தியரி என்னன்னா, மெதுவாக சுழலும் இளம் சூரியனுடன் தொடர்புடைய பொருட்களின் மேகக்கூட்டங்களிலிருந்து கோள்கள் வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்றதுதான் அந்த நெபுலார் கருதுகோள், நெபுலார் ஹைப்போதிசிஸ் அந்த தியரி. அடுத்து சொன்னது வந்து யாருன்னா அகத்திரள்வு கோட்பாடு. இந்த தியரிக்கு அடிப்படையில் தான் சூரிய குடும்பம் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு நீங்க சொல்லிட்டாங்க. அடுத்தது அகத்திரள்வு கோட்பாடு. அந்த அகத்திரள்வு கோட்பாடு ஆக்சலேஷன் தியரி, இது சொன்னது யாருன்னா லிட்டில்டன் அப்படிங்கிறவரு.
இந்த தியரி மொழி அடிப்படையில் தான் வந்து நாலு புள்ளி ஆறு மில்லியனுக்கு முன்பு சூரிய குடும்பம் வந்து சூரிய நெபுலாங்கிற அந்த தூசு படம், சூரிய நெபுலாங்கிற தூசு படத்துல தூசு படலம் உருவாச்சு. அதுல இருந்து உருவானதுதான் சூரிய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி உருவாச்சு அப்படின்னு சொல்லி இந்த கோட்பாடு சொல்லுது. அதாவது அகத்தறிவு கோட்பாடுல லிட்டில்டன் அவங்க சொல்லியிருப்பாரு. இதை வந்து நம்ம பேசிக் ஸ்ட்ரக், அதாவது பூமியை பத்தியும் ஒரு கோட்பாடுகள் சொன்னது யார் யாருன்னா இமானுவல் கண்ட், அப்புறம் லிட்டில்டன், லாப்லாஸ். இவங்க மூணு பேர் தான் வந்து புவி தோன்றிய கோட்பாடுகளை பத்தி சொல்லிருக்கீங்க. அடுத்து பேரண்டம் தோன்றிய கோட்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா பிக் பேங் தியரி, அதாவது பெருவெடிப்பு கொள்கை. இந்த பெருவெடிப்பு கொள்கையை பத்தி சொன்னவர் யாருன்னா ஜார்ஜ் லாமெட்ரே அப்படிங்கிற சொல்லியிருப்பாரு. அதாவது என்னன்னா இந்த பேரண்டம் விரிவு, இந்த ஃபர்ஸ்ட் இந்த தியரி சொன்னவர் யாருன்னா இவர் தான், பெருவெடிப்பு கொள்கையை வச்சவர். அதை எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த யூனிவர்ஸ் வந்து பேரண்டமானது விரிவடைஞ்சுக்கிட்டே வருது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஹப்பிள் சொல்லிருப்பார். அதாவது எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லிருப்பாங்க. பெருவெடிப்பு கொள்கைன்னு சொல்லலாம், இல்லை எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். சொன்னது யாருன்னா ஹப்பிள் சொல்லிருப்பாரு. இதன் அடிப்படையில பதிமூணு புள்ளி எழுபத்தஞ்சு மில்லியனுக்கு முன்னாடி தான், மில்லியனுக்கு ஆண்டு முன்பு தான் பேரண்டம் உருவாச்சு, அதாவது யூனிவர்ஸ் வந்து ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பதிமூணு புள்ளி எழுபத்தஞ்சு மில்லியனுக்கு முன்னாடி. இதாவது எப்படி நம்ம பேரண்டத்தின் வயது, கண்ணுக்கு தெரியாத புலப்படாத இடங்கள்லாம் வந்து ஆய்வு செய்வது எப்படின்னா ஈர்ப்பு புல ஒளிவிலகல்னு சொல்லிட்டு ஒரு அளவுகோல் இருக்கு. அதை கிராவிடேஷனல் லென்சிங் சொல்லுவாங்க. இந்த அளவுகோல் மூலியமா தான் வந்து அதை அளக்குறாங்க அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறமா தான் நம்மளோட ஸ்பேஸ் ஸ்ட்ரக்சருக்கு போயிடலாம். புவி தோன்றிய கோட்பாடு, பேரண்டம் தோன்றிய கோட்பாடு, இதை பத்தி தெரிஞ்சிருந்தாங்கன்னா நம்ம வந்து எப்படி நம்ம புவியும் பேரண்டமும் உருவாச்சு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியும் அப்படிங்கிறது தான். நம்மளோட ஸ்ட்ரக்சர் எப்படின்னா ஃபர்ஸ்ட் யூனிவர்ஸ், அதுக்கப்புறம் கேலக்சி, அண்டம், பேரண்டம், சாரி பேரண்டம், அண்டம், அதுக்கப்புறம் சோலார் சிஸ்டம் அப்படிங்கிறது. யூனிவர்ஸ் கேலக்சின்னு சொன்னோம்னா அதுல மூணு விதமான கேலக்சி இருக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேரண்டம் எப்படி உருவாச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது பிக் பேங் தியரி, பெருவெடிப்பு கொள்கையினால் உருவானது அப்படிங்கிறது இதெல்லாம் பார்த்தோம். அது ஒரு கேலக்சி. கேலக்சின்னு சொல்லும்போது மூன்று விதமான கேலக்சி இருக்குது. அண்டம்ங்கும் போது மூன்று விதமான அண்டங்கள் இருக்கு.
ஒன்று சுருள் வடிவம், சுருள் வடிவ கேலக்சிய, இன்னொன்று எலி அதாவது நீள்வட்டம், இன்னொன்று ஒழுங்கற்ற வடிவத்துல இருக்குது அப்படிங்கிறது தான். சுருள் வடிவ கேலக்சிக்கு எடுத்துக்காட்டு தான் நம்மள நம்ம வாழக்கூடிய பால்வெளி அண்டம், அதாவது மில்கி வே கேலக்சி, பால்வெளி அண்டம். நம்ம வாழக்கூடியது வந்து சுருள்வடி கேலக்சிக்கு எடுத்துக்காட்டு. நீள்வட்டம் மெஸ்ஸியர் எயிட்டி நைன் அப்படிங்கிற ஒரு அண்டம் இருக்கு. இது வந்து சுரு நீள்வட்ட இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு சொல்றாங்க. அந்த சுருள் வடிவம் போது நம்ம சென்டர் பாயிண்ட் போலார் ரீஜன் வந்து சுருங்கி இருக்கும், இடையில மட்டும் வீக்கமா காணப்படும். இது வந்து பல்ஜி அப்படிங்கிறோம், அதாவது வீக்கம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதை அது வந்து சுருள்வடி கேலக்சிக்கு எடுத்துக்காட்ட சொல்றாங்க. நீள்வட்டம் அப்படிங்கும்போது மெஸ்ஸியர் எயிட்டி நைன் கூட ஒரு நீள்வட்டமான கேலக்சி வந்து இதுக்கு எடுத்துக்காட்டா சொல்றாங்க. ஒழுங்கற்ற வடிவத்துக்கு சொல்லும் போது பெரிய மெகலின் அப்படிங்கிற ஒரு கேலக்சி சொல்றாங்க. இது வந்து ஒழுங்கற்ற வடிவத்துக்கான ஒரு கேலக்சி அண்டத்துக்கான ஒரு உதாரணமா சொல்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம சோலார் சிஸ்டத்தை பார்க்கலாம். சூரிய குடும்பம் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் சூரியன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது மையத்துல வச்சுதான் எல்லா கோளும் நீள்வட்ட பாதையில சுத்திட்டு வருது அப்படிங்கிறதும் நம்ம எல்லாம் படிச்சது தான். அப்படிங்கும்போது அந்த கோளோட ஆர்டர் அப்படின்னா இது அந்த கோள்களோட ஆர்டர். இந்த ஆர்டர்ல மட்டும் தான் படிக்கிறது. புதனும் இந்த ஆர்டர் நம்ம மர மாத்தாம அப்படியே படிச்சோம்னா தான் நமக்கு வந்து அந்த கான்செப்ட் இதெல்லாம் படிக்க முடியும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சன்னை பார்க்கலாம். சூரியனுங்கிறது ஹைட்ரஜனும் ஹீலியமும் சார்ந்தது அப்படின்னு சேர்ந்தது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இதனோட சூரியன்ல நடக்கக்கூடிய வினை பார்த்தோம்னா அணுக்கரு இணைவு வினை. நம்ம பின்னாடி பார்க்கும்போது அணுக்கரு இணைவுல அணுக்கரு இணைவு வினை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறதும்.
சூரியனோட சர்ஃபேஸ், அதாவது மேற்பரப்புல எவ்வளவு ஹீட் இருக்கு அப்படின்னா ஐயாயிரம் டிகிரி செல்சியஸ்ல இருந்து ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ் வரையும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. யாரும் போய் பார்க்கல. ஸோ ஒரு அக்யூரேட்டா அக்யூரஸா சொல்ல, ஸோ சில ஆராய்ச்சிகள் மூலியமா அதை சொல்றாங்க. மேற்பரப்பு ஹீட்டு. அப்போ உள்ள எவ்வளவு ஹீட் இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் மேல இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அந்த ஹீட், சர்ஃபேஸ் ஹீட்டு. சூரியனை பத்தி சொல்லணும்னா நம்ம தெரிஞ்சதுதான், எல்லாத்துக்கும் எல்லா கோள்களுக்கும் வந்து ஒளியை வந்து தரக்கூடியது அப்படின்னு. தானாக ஒளிரும் ஒரே ஒரு இது எதுனா நட்சத்திரம் அப்படின்னா சூரியன் மட்டும்தான் தானாக ஒளிரக்கூடியது. இதனோட ஆற்றலும் தீர்ந்து போகக்கூடியதுதான். அறிவு அறிவியலறிஞர்கள் வந்து இதனோட ஆற்றலும் தீர்ந்து போகக்கூடியதான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல சூரியனை பத்தி பார்க்கலாம். சூரியனுக்கு வந்து சமீப காலங்களில் ஆராய்ச்சி என்பது நடந்துட்டு இருக்கு. அந்த ஆராய்ச்சிகள் என்னன்னு சொல்லிட்டு அந்த கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம இதோட மின் மிங்கிள் பண்ணி பார்க்கலாம். ஆதித்யா எல் ஒன் அப்படிங்கிற சேட்டலைட்டை நாம வந்து செப்டம்பர் மாசம் அனுப்பியிருக்கோம். இப்போ செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து அனுப்பியிருக்கோம். ஆதித்யா எல் ஒன்னோட வரலாறு தெரியணும்னா நம்ம ரெண்டாயிரத்தி எட்டுலயே வந்து நம்ம இதுக்கான ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இதோட பின்புலம் பாத்தீங்கன்னா, அதாவது சூரியனுக்கு சேட்டலைட் அனுப்பக்கூடிய நாடுகளோட பின்புலம் அப்படின்னு ஒன்று இருக்கு. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்து நாசாவும் யூரோப்பும் வந்து சேர்ந்து ஒரு சேட்டலைட்டை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. ஆனா இது வந்து அதுக்கு பேர் வந்து சோகா சோகோ சாரி சோகோ. இது வந்து வெடிச்சு செதறிடுச்சு. இது ஒரு ஃபெயிலியர் தான் வச்சுங்களேன். அதுக்கப்புறம் ஆதித்யா எல் ஒன் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து இந்தியா வந்து அனௌன்ஸ் பண்றோம். இந்தியாவும் அமெரிக்கா யூஎஸ்ஸும் சேர்ந்து தான் வந்து இது அனௌன்ஸ் பண்றோம். ஆதித்யா எல் ஒன் முதற்கட்ட சோதனை அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இதனோட ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து நடந்துச்சு சோதனை. கடைசியாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாசம் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு தான். இந்த ஆதித்யா எல் ஒன் பத்தி சில முக்கியமான தகவல் மட்டும் பாருங்க. இதை லான்ச் பண்ண வெஹிக்கிள் வந்து பிஎஸ்எல்வி சி பிப்டி சிக்ஸ் அப்படிங்கிற வெஹிக்கிள் அனுப்பியிருக்கோம். இது முக்கியமா அது எந்த வெஹிக்கிள்னு சொல்லி கேட்பாங்க. எந்த அதாவது எந்த சேட்டலைட் எந்த ஏவுகணையில் நம்ம அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிறது தான். இதோட தூரம் வந்து அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையப்பட்ட தூரங்கள் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் கிலோமீட்டர் இருக்கு. இதனோட வெயிட், அதாவது இந்த சேட்டலைட்டோட வெயிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன்றரை டன், அதாவது ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தஞ்சு கிலோ வெயிட்ல வந்து இந்த சேட்டலைட் நம்ம லான்ச் பண்றோம். இதோட நோக்கம் அப்படி என்ன, இதனோட மற்ற விஷயங்கள் என்னன்னா ஆய்வுக்கருவிகள். நீ வந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு.
இதுல ஏழு பேலோடு வந்து இதுல கருவி ஆய்வு கருவிகள் மொத்தம் ஏழு பேலோடு இருக்கு. இதோட மொத்த செலவு, இந்த ஆதித்யா எல் ஒன்னோட மொத்த செலவு அப்படிங்கும்போது நானூறு கோடி ரூபா ப்ராஜெக்ட். இது ஒரு சாதாரணமா படம் எடுக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்மளோட ப்ராஜெக்ட் இருக்கு. ஆனா அந்த அதுலயும் வந்து நம்ம இந்தியா வந்து குறிப்பா ஐஎஸ்ஆர்ஓ வந்து மிகப்பெரிய சாதனை செஞ்சுட்டு வராங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதனோட ஆயுட்காலம் பார்த்தோம்னா, அதாவது ஆதித்யா எல் ஒன்னோட ஆயுட்காலம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி ரெண்டு ஆண்டுகள், கிட்டத்தட்ட அஞ்சரை வருஷம்னு வச்சுங்களேன் இதோட ஆயுட்காலம், அதாவது ஆதித்யா எல் ஒன்னோட ஆயுட்காலம். ஸோ இந்த ஆதித்யா எல் ஒன்னோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சூரியன்ல இருக்கக்கூடிய சூரியன்ல ஏற்படக்கூடிய புயல்கள், அதனோட மாற்றம், ஹீட் எப்படி எந்த அளவுக்கு மாறுது, அது பூமியில அது மூலியமா பூமியில ஏற்படக்கூடிய மாற்றம், சூரியனால பாதிக்கப்படக்கூடிய பூமிக்கு என்னென்ன எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது, சூரியனோட புற ஊதா கதிர்கள் மற்றும் அதனோட வெளியடுக்கு, இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி செய்வது தான் வந்து இந்த ஆதித்யா எல் ஒன்னோட நோக்கம். சரி, ஆதித்யா எல் ஒன்னோட எங்க போய் நிக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதையும் பார்ப்போம். சூரியனு, இது எர்த்து, இது எல் ஒன். அதாவது அவங்க அதாவது யூஎஸ்ஏ அனுப்புனதை வந்து எல் டூல நின்று ஆராய்ச்சி செய்யுது. இங்க அனுப்புறது வந்து ஈஸி. ஸோ எல் ஒன் நம்ம எதுக்கு சூஸ் பண்றோம், இந்தியா ஐஎஸ்ஆர்ஓ எதனால எல் ஒன் சூஸ் பண்றோம் அப்படின்னா, இங்க எல் டூ வந்து பரந்த பரப்புல வந்து சூரியனை வந்து ஆராய்ச்சி பண்றோம். ஆனா எல் ஒன்னுங்கிறது நியரஸ்ட்ல சூரியனோட க்ளோஸ்அப்ல, கொஞ்சம் க்ளோஸ்அப்ல நின்று ஆராய்ச்சி செய்யக்கூடியது எல் ஒன். அதாவது நம்ம பார்த்ததுதான், சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து one point five million kilometres அப்படின்னு பார்த்தோம்ல. அப்போ வந்து சூரியன்கிட்ட இருந்து இழுக்கும் போது இழுக்கக்கூடாது, சூரியனோட கிராவிடேஷனல் போர்ஷனால இழுக்கக்கூடாது, காந்த போர்ஷனால இழுக்கக்கூடாது. அதே மாதிரி எர்த்து வந்து இழுக்கும் போது கிராவிடேஷனல் போர்ஷனால இழுக்கக்கூடாது. அதுக்கு சூஸ் பண்ண இடம் தான் எல் ஒன். இது வந்து எல் ஒன்ங்கிறது ஈக்குவலிபிரியமா இருக்கும். காந்த விசைகள் வந்து நியூட் நியூட்ரலா இருக்கக்கூடிய இடம் தான் அது எல் ஒன்ங்கிறது. இங்கிருந்து தான் நம்ம வந்து சூரியனை வந்து முழுமையா ஆராய்ச்சி பண்ண போறோங்கிறது. இந்த இடம் நம்ம வந்து நீங்க கேட்கலாம் ஏன் எல் த்ரீல பண்ணலாமே அப்படின்னு. நம்ம சூரியனை தாண்டி போய் பண்றதுங்கிறது சாத்தியமில்லாத விஷயம். எல் ஃபோர் எல் ஃபைவ்க்கான இங்க வந்து அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது. ஆராய்ச்சிகள் என்பது ஒரு பகுதி மட்டும்தான் ஆராய்ச்சி பண்ண முடியும் அப்படின்னா, இங்கிருந்து பண்ணோம்னா ஒரு பகுதி தான் இருக்கும். ஆனா எல் ஒன்னுங்கும் போது ஒட்டுமொத்த சூரியனும் வந்து அதனோட மேற்பரப்பு ஃபுல்லாவே நல்லா க்ளோஸ் அப்ல ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். இதுதான் வந்து நம்ம அனுப்பக்கூடிய ஆதித்யா எல் ஒன் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது இதுதான். இந்த நோக்கத்துக்காக தான் நம்ம வந்து ஆதித்யா எல் ஒன் வந்து லான்ச் பண்ணிருக்கோம். இன்னும் உங்களுக்கு டெப்தா தெரியணும் அப்படின்னா அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேலோடு இருக்கு. அந்த ஏழு பேலோடு பத்தி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
விஎல்சி அதாவது விசிபிள் எமிஷன். நீங்க குரூப் ஒன் குரூப் டூ லெவலில் ரெடி ஆகுறாங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படும். விசிபிள் எமிஷன் லைன் கொரோனோகிராஃபி, அதாவது சூரியனோட மேற்பரப்பு பகுதியை வந்து ஆராய்ச்சி செய்வது. அடுத்து எஸ்யூஐடி அப்படின்னு பிரிக்கிறாங்க. இது வந்து solar ultra violet imaging telescope. அது என்னன்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிடுறோம், ஃபர்ஸ்ட் எழுதிடுறோம். எஸ்யூஐடி அதாவது solar ultra violet imaging telescope. ஏஎஸ்பிஎக்ஸ்ங்கிறது வந்து Aditya solar wind particle experiment. பிஏபிஏங்கிறது வந்து plasma analyser package for Aditya. S O L E X X S அப்படிங்கிறது வந்து solar low energy X-ray and spectroscopy. H E L I O S அப்படிங்கிறது வந்து higher energy L one orbiting X-ray spectrometer speedometer அப்படிங்கிறது. ஏழு வந்து மேக்னோமீட்டர். இதெல்லாம் வந்து அது கொடுத்துருக்க அந்த ஏழு பேலோடு. இதை கூட கொடுத்துட்டு அதனோட எக்ஸ்பிளனேஷன் கூட கேட்கலாம், இல்லை இதை கொடுத்துட்டு இதை பொருந்தாதுன்னு கூட கேட்கலாம். இந்த இடத்துல தான் வந்து ஆதித்யா எல் ஒன்னுங்கிறது வந்து நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். அதனோட இதுல வந்து நாலு பேலோடு மட்டும் சேட்டலைட்லேயே இருக்கும், மீதி மூணு வந்து டிரான்ஸ்மிட்டர் வசனம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதான். இதுக்கப்புறம் நம்ம நேராக சோலார் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிளானட்ஸ் பார்க்கலாம் அப்படிங்கிறதான்.